ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி வந்துட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் பட்ட சந்தோஷத்துக்கு எல்லையே இல்லை. ஆனால் ரொம்ப நாள் கழித்து தான் எங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிது பராசக்தி படம் பார்க்குறதுக்கு. கண்ணை விட்டு அகலவே இல்லை ரவிக்கே. அந்த அளவுக்கு ஃபோட்டோகிராஃபி. ரெண்டாவது வந்துட்டு ஆர்ட் டைரக்டர் வந்து 64 65க்கே கூட்டு போயிட்டார். அதில் நடித்த நடிகர்கள் எல்லாருமே வந்து நடித்தாங்கன்னு சொன்னால் அதில் வார்த்தைகளே இல்லை, எல்லாருமே வாழ்ந்திருக்காங்கன்னு தான் அர்த்தம். ஆனால் இந்த அமுல் பேபி கிட்ட இத்தனை விதமான முகபாவங்களா அன்றதை வந்துட்டு ரவி மோகனை பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. காரணம் வந்து ரவிமோகன் வந்து சின்ன வயசுலேயே அரங்கேற்றம் பண்ணவர். பட் வந்து எல்லா படத்துலையுமே வந்து டூயட் பாடுவார், டான்ஸ் பண்ணுவார், எல்லாமே செய்வார். ஆனால் இந்த படத்தில் வந்து அனாவசியமாக மிரட்டி இருக்கிறாரு. ரெண்டாவது வந்து எல்லா ஸ்டார்ஸுமே சிவகார்த்திகேயன் வந்து எக்ஸ்ட்ராடினரி, அதை விட ஆதர்வா, ஆதர்வா விட ஸ்ரீ லீலா, எல்லாத்த விட எனக்கு யார் ரொம்ப பிடிச்சிருக்குதுன்னா சுதா கொங்கரா. ஒரு தெலுங்கு பெண்மணி, ஒரு தெலுங்கு பெண்ணுக்குள்ளர இந்த அளவுக்கு ஒரு வைராக்கியம் இருக்குமா, ஆத்திரமாக அதிகாரமாக இருக்குமா? அதுக்கு வந்து முதல் படம் வந்துட்டு புறநானூற்று படைன்றது தான் பேர். இவங்களுக்கு வந்துட்டு சூர்யா தான் இதில் நடிக்கிறதா இருந்தார். காரணங்களால் அவர் விலகிட்டார். பட் வந்துட்டு சிவகார்த்திகேயனுக்கு வந்து ஒரு லைஃப் ஸ்டைல் மெனுமெண்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க இந்த படம். ஒரு தெலுங்கு பெண்மணி இந்த அளவுக்கு வந்து இன்வால்மெண்ட் அண்ட் டெடிகேஷனோட ஒரு ஒரு ஏரியாக்குள்ளேயும் போயிட்டு பிரிஞ்சு மேய்ஞ்சிருக்காங்கன்னா எக்ஸ்ட்ராடினரி. அதுவும் அந்த பிரமி எழுத்துக்களை வந்துட்டு ஏனோ தானோன்னு இல்லாமல் மாறில் வந்துட்டு டேட்டு காட்டினது வந்து அதிசயம். ஆனால் அது காட்டுறப்ப நிறைய பேருக்கு தெரியாது. எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஆனால் சிவகார்த்திகேயன் ஒரு சீன் வந்து அந்த புக்கு வச்சு கையில் சுற்றுவாங்க பார்த்தீங்களா, அது வந்துட்டு எனக்கு லேட்டஸ்ட் ஸ்டைல் மாதிரி இருந்தது. ஹேர் ஸ்டைல் ஆகட்டும், ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் ஆகட்டும், அந்த கார் ஆகட்டும், எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. இந்த ஸ்ரீலீலா தான் இந்த டைரக்டர்னு நினைக்கிறேன். டைரக்டரோட இன்வால்மெண்ட் அண்ட் டெடிகேஷன் எல்லாம் சேர்ந்த கேரக்டர் தான் அந்த ஸ்ரீலீலா. மக்களுக்கு வந்து எழுச்சி உணர்வுன்னு இல்லை, எழுத்தறிவு இல்லாத காலத்திலே வந்து இந்த மாதிரிலாம் இருந்திருக்கிறாங்கன்றப்ப ஆச்சரியமாக இருக்குது. ஒரு ஒரு சீனையும் அவங்க வந்து எப்படி செதுக்கியிருக்கிறாங்கன்னா, இந்த மகாபலிபுரம் போனால் ஒரு சிலையை வந்து ஒரு வர்ணிக்கிறதுக்கு ஒரு இது வேணும் இல்லையா, அதை பார்த்துட்டே இருக்கலாம், வர்ணிக்கவே முடியாது. உண்மையை சொல்லணும்னா நான் 4-5 சீன் வந்துட்டு இல்லை, 4-5 முறை அந்த படம் பார்க்குறப்ப நான் அழுதுட்டேன்.
இன்னொரு பெரிய இது என்னென்னா, அந்த சேத்தன் நிறைய சீன் அவரை கட் பண்ணிட்டு இருக்காங்க. சாட்சாத் அண்ணாவே எப்படி தான் அவருக்கு வந்து இது பண்ணாங்க. சில பல்லெல்லாம் வந்துட்டு கலர் அடிச்சிட்டு இருக்காங்க. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு அண்ணாவோட இது. அந்த பெங்காலியாக வர கேரக்டர் ஒரு பொண்ணும், தெலுங்குவாக வந்து ஒரு பையன், கேரளாவில் வந்துட்டு ஒரு கடைசி சீன் வந்துட்டு அந்த மிலிட்ரியை கொண்டு வந்து நிறுத்திட்டு சல்யூட் பண்ணுவான் பார்த்தீங்களா? அந்த சீனெல்லாம் வந்து மெய் சிலிர்க்க வைக்குது. அந்த உடைய எழுத்து கோர்வை, படத்தோட வந்து இது வசனங்கள் வந்துட்டு ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு ஒரு காட்சியை வந்து விவரிக்கிறப்ப வார்த்தைகளே கிடையாது. அந்த கோர்ட் சீனு, அந்த பார்லிமெண்ட் சீனு ரொம்ப நல்லா இருந்தது. அதை விட ரொம்ப ஹைலைட் வந்துட்டு என்னென்னா, நான் 8வது படித்தேன், என்னை வந்து ஒரு தற்குறி ஆக்கிட்டான்னு சொல்லி அந்த பாட்டி வந்து இது பண்ணுறப்ப ரொம்ப நல்லா இருந்தது. பாட்டி வந்து அ, ஆ, இ கிளாஸ் எடுக்கிறது வந்து வித்தியாசமாக இருந்துச்சு. 3வது வந்து எல்லாருமே அந்த தந்தி அனுப்புகிறப்ப, மணி ஆர்டர் அனுப்புகிறப்ப எல்லாமே வந்து ஹிந்தியில் இருக்கிறத வந்து காட்டினது ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் இதெல்லாம் வந்து மக்கள் வந்து கடினப்பட்டு இருக்காங்க. இதெல்லாம் சும்மா கிடையாது. ரியலாகவே அவங்க வந்து ஒரு ஒருத்தரும் இது பண்ணியிருக்கிறாங்க. இந்த செழியன், இந்த இது வந்து அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் உண்மையாகவே நடந்த ஒரு இது. அந்த மாணவனோட ரியல் நேம் வந்து ராஜேந்திரன் சொல்லிட்டு தமிழுக்காக தன்னோட இன்னுயிரை ஈர்த்திருக்காரு. மாணவர்கள் நினைத்தால் எது வேணா நடக்கும் என்றதை வந்து 1964, 65 வந்து என்ன மாதிரி ஒரு ஹைலைட் கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க இந்த கதைக்கு. ஆனால் இந்த டைரக்டரை பொறுத்த வரைக்கும் இந்த கதையை வந்து சும்மா ஏனோ தானோன்னு எடுக்காமல் ஃபுல் ஃப்ளெஜ்டாக வந்து ஃபீல்டில் இறங்கி ஒரு ஒரு சீனையும் பர்சனலாக அவங்க வந்து இன்வால்மெண்ட் ஆகி அவங்க போய் அங்கே பார்த்து பேசி டேட்டா கலெக்ட் பண்ணி வந்த பிறகு தான் ஒரு ஒரு சீனுக்கும் வந்துட்டு சீன் க்ரியேட் பண்ணியிருப்பாங்க, லைட்டிங் பண்ணியிருப்பாங்க, வசனம் இருந்திருக்கும், அந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸு. ஒரு சில ஏரியாக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, மதுரையை வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஆர்ட் டைரக்டர் வந்து இருப்பாங்களா, ரியாலிட்டியாகவே இருந்தது. அந்த வீடுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்து மாதிரியே இருந்தது. அந்த பச்சையப்பன் கல்லூரியை வந்து கண் முன்னாடி நிறுத்தியிருந்தாங்க பச்சையப்பன் கல்லூரியில். இது மாதிரி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். ஏன்னா அண்ணாவும் பச்சையப்பன் கல்லூரி மாணவன் தான். ஸோ நிறைய பேருக்கு வந்து அந்த காலத்திலே வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் நாலேஜ் நிறைய இருந்திருக்கு. இங்கிலீஷ் பேசவும் செஞ்சுருக்குறாங்க அந்த காலத்திலேயே. ஆனால் 3வது அவங்க சொல்ல வந்தது என்னென்னா, யார் மனசையும் புண்படாமல் தான் பேசியிருக்காங்க. யாரையுமே புண்படுற அப்படிலாம் சொல்லலை. ஐயா எனக்கு தெரிஞ்சதுன்னா நான் கற்றுக்கிறேன், தெரிய வேண்டிய நேரத்தில் நான் கற்றுக்கிறேன், எனக்கு தெரியக்கூடாதுன்றப்ப என்ன மேலே திணிக்காதீங்க.
கத்துக்கன்னு சொல்லிட்ட பிறகு, கத்துட்டு வந்த பிறகு உனக்கு ஃபுல்லாவே எனக்கு பேசவே தெரியல, உனக்கு வேலை இல்லைன்னு சொன்னா யாருக்கு தான் கோவம் வராது இல்லையா? நான் ஒரு நாட்டை விட்டு, ஒரு மாநிலத்தை விட்டு இன்னொரு மாநிலம் போகலன்னா, யார் சொன்னாலும் சொல்லலைனாலும் எனக்கு வந்துட்டு அங்கே இருக்கிற வட்டார மொழி, லோக்கல் லாங்குவேஜ் நான் கற்றுக்கின்னு தான் ஆகணும். அப்போ தான் என்னால் சர்வைவ் பண்ண முடியும். இது யாரும் வந்து நமக்கு சொல்லிக் கொடுக்கணுன்ற அவசியமே கிடையாது. ஆனால் எங்கேயோ ஒருத்தன் இருக்கிறான், அதை பற்றி நீ பேசி தெரிஞ்சிக்க, அதை பற்றி பேசு, அதை பற்றி எழுதுன்னு சொன்னால் யாருக்குமே ரைட்ஸ் கிடையாது. இதுதான் வந்து இந்த படத்தோட ஹைலைட்டான விஷயம். அது உண்மையும் கூட. ஏன்னா இன்றைக்கி நான் வந்துட்டு தமிழ் இங்கிலீஷுமே படிச்சுட்டு அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, சிங்கப்பூர், மலேசியா நான் போயிடுறேன். எத்தனை பேர் ஹிந்தி படிச்சுட்டு போயிருக்காங்க சொல்லுங்கள், சொல்லுங்கள். எனக்கு தமிழும் இங்கிலீஷுமே போதுன்ற, எனக்கு வந்து வேணுன்றப்ப நான் திணிக்காதீங்க, வேணுன்றப்ப நான் கற்றுக்கிறேன்னு சொல்கிறாங்க. இதில் என்ன தப்பு இருக்குது? யார் என்ன தப்பு சொல்ல முடியும்? இதை வந்துட்டு இந்த நேரத்தில் வந்துட்டு நிறைய வசனங்களை வந்து கட் பண்ணியிருக்காங்க. கட் பண்ணாலும் தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க எத்தனை முறை வேணா சொல்லலாம். இந்தியாவே கூக்குரல் இட்டுட்டு இருக்கிறப்ப அந்த இந்திரா காந்தி மாதிரி வந்த அம்மாவை நல்ல ட்ரைனிங் பண்ணி கொடுத்து மேக்கப் மேன்லேருந்து பேசுகிறதுலேருந்து நடக்கிறதுலேருந்து ஒரு டூப்ளிகேட் இந்திரா காந்தி மாதிரியே இருந்தாங்க. அவங்களுக்கும் அந்த போல்டு, அந்த பேசுகிறது, கொள்வது, பார்க்குற தோரணை எல்லாத்தையுமே வந்து கண் முன்னாடி நிறுத்தியிருந்தாங்க. என்ன சொல்ல, டோட்டலாக வந்துட்டு பராசக்தி, சக்தி வாய்ந்தவள், கொட்டட்டும் முரசு, தீ எங்கும் பரவட்டும், தமிழ் வாழ்க. இந்த தமிழ் இளைஞர்கள் கையில் வந்து இது ரைட்டான நேரத்தில் வந்து கரெக்டான நேரத்தில் வந்து இந்த மொழி வந்துட்டு மக்களுக்கு போய் சேர்ந்துருக்கு. அதுவும் இளைஞர்கள்கிட்ட சேர்ந்துருக்கு. இளைஞர்கள் வருங்கால சந்ததியர்களுக்கு தன்னோட மொழி, தன்னோட தாய்மொழி என்றது என்னன்றதை தெரிய வேண்டிய பறைசாற்றிருக்கிறாங்க. இதுக்காக அந்த ஒட்டு மொத்த குடும்பத்துக்கும் ஒரு ஹேட்ஸ் ஆஃப். பர்டிகுலர்லி வந்துட்டு சுதா காங்குரா, சிவகார்த்திகேயன், ரவி மோகன், அதர்வா, ஸ்ரீலைலா, நிறைய பேர், ஸ்ரீலீலா, நிறைய பேர் அந்த படத்தில் நடித்த அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்கள், நடிகர், நடிகர்கள் அனைவருக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கங்கள். இது மாதிரி 1000 பராசக்திகள் வந்தால் கூட கடைசியில் நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், ஏமாற்றுக்காரர்கள் இருக்கின்ற வரை நாம் ஏமாந்து போய்விடுவோம். நாம் என்றைக்குமே ஏமாறக்கூடாது. எந்த வழியில், குறுக்கு வழியில் வந்துட்டு நம்மளை ஏமாற்றணும்னு நினச்சா கூட ஒரு ஒருத்தரும் தன்னோட தாய்மொழி மேலே அந்த அளவுக்கு வந்து நேசிப்பு இருந்தால் யார் சொல்லியும் மீறாமல் துணிச்சலோடு நம்மளுடைய மொழியை நம்ம விட்டுவே கொடுக்கக்கூடாதுன்றது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து. படம் பார்த்ததற்கும் படத்தை எங்களுக்கு வந்து பொதுமக்கள் பார்க்குறதுக்கும் இதை வந்து மூல காரணமாக இருந்து செதுக்கின ஆர்ட் டைரக்டருக்கும் ஃபோட்டோகிராஃபருக்கும், வசனகர்த்தாவிற்கும், இயக்குனருக்கும், நடிகர் நடிகர்களுக்கும். அந்த காட்சி கண்ணை விட்டு அகலவே மாட்டேன்றது இப்போ கூட. நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ், வளர்க தமிழ். நன்றி, வணக்கம்.